வணக்கம் வியூவர்ஸ். இந்த காயின் சைஸுக்கு ஒரு சின்ன படம் மாதிரி நம்ம உடம்புல வந்து அது தாங்க முடியாத அரிப்பு, அதை கை வச்சா எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அரிப்பு வந்து சீக்கிரமாக சரியாகாமல் இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்க நோய் பேர் தான் படர்தாமரைன்னு சொல்கிறோம். இதை ரிங்வாம்னு சொல்லலாம். இந்த படர்தாமரை வந்துட்டு சரியானாலும் சில நாள் கழித்து இது திரும்ப வர்றதுக்கும் அதிக சான்ஸ் இருக்குது. இதை திரும்ப வராமல் எப்படி பார்த்துக்கிறது, இந்த படர்தாமரைக்கு உண்டான சித்த மருத்துவம் என்ன, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத இது தெரிஞ்சுக்க நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த படர்தாமரை யாருக்கெல்லாம் வரும்னு பார்க்கலாம். இந்த படர்தாமரை யாருக்கு வேணாலும் வரலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது யாருக்கு வேணாலும் வரலாம். இது ஏன் வருது அப்படின்னா, வெயிலில் அதிகமாக வேலை செய்கிறவங்களுக்கு வேர்வை அதிகமாக வரும். அப்போ இந்த வெயில் சீசனில் வேர்வை அதிகமாக வரவங்களுக்கு இந்த நோய் வந்து சீக்கிரமாக தாக்கும். வேர்வை எங்கெல்லாம் அதிகமாக வரும், நமக்கு மடிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல வேர்வை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த தொடை இடுக்கில், அண்டர் ஆர்ம்ஸில், லேடிஸ்க்கு வந்து அந்த மார்பகத்தில், இந்த இடத்துலலாம் வந்து இது அதிகமாக வரும். சிலருக்கு வந்து இந்த மோஷன் போகிற இடத்துல, அடி வயிறில், இந்த மாதிரி இடத்துல கூட அவங்களுக்கு இந்த படர்தாமரை வந்து வரும். அன்ஹைஜீனிக்காக இருக்கவங்களுக்கு இன்னும் இது வந்து வேகமாக பரவும். சிலர் வந்து ஒழுங்காக தேய்ச்சி குளிக்காமல் வேர்வை அதிகமாக சுரக்கிற இடத்துல அழுக்கு அதிகமாக சேர்றதுனால இந்த படர்தாமரை வந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஆரம்பத்துல இருந்தே நம்ம குழந்தைங்கிட்ட இந்த தொடை இடுக்கில், அண்டர் ஆர்ம்ஸில் இங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்றத நம்ம கைட் பண்ணணும். இந்த படர்தாமரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஹைஜீனிக்காக எப்படி இருக்கணும் அப்படின்றதும் நம்ம வந்து சொல்லணும். அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த படர்தாமரை வந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது இப்போது இந்த படர்தாமரை வந்து தொடை இடுக்கில் இல்லை அண்டர் ஆர்ம்ஸில் தான் மெயினாக வரும்ன்றது சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வரும்போது ஒரு சின்ன காயின் சைஸ் அளவுக்கு தான் இருக்கும். அது ரெட் கலராகவும் இருக்கலாம், இல்லை பிளாக் கலராகவும் இருக்கலாம். மோஸ்ட்லி பிளாக் கலராக தான் இருக்கும். இது வந்து தாங்க முடியாத அரிப்பு இருக்கும். குறிப்பாக நைட் டைமில் அளவுக்கு அதிகமான அரிப்பு இருக்கும். கை வச்சா எடுக்கவே முடியாது. இப்போ பகல் ஃபுல்லாக வந்து டைட்டான ட்ரெஸ்ஸு போட்டுட்ருப்பாங்க, வேர்வை அதிகமாக சுரக்கும். சுரக்கும் போது அந்த அளவுக்கு மைல்டாக itching வந்து தெரிஞ்சிருக்கும். அதை அப்போ அவங்க கண்டுக்க மாட்டாங்க. நைட் வந்து ட்ரெஸ் ரிமூவ் பண்ணும்போது சில்லுன்னு காற்று படும். இப்போ வேறு வேறு இடத்துல அந்த சில்லுன்னு காற்று படும்போது தாங்க முடியாத அரிப்பு வந்து உண்டாகி அதை கை வச்சா எடுக்க முடியாத அளவுக்கு அரிப்பு வந்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தும். அரிப்பு நம்ம சொரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அதில் வந்து எரிச்சல் தெரியலாம். சிலருக்கு வந்து அதுலேருந்து நச்சு தண்ணி மாதிரி வடியலாம், சிலருக்கு செதில் செதிலாக உரியலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சிம்டம்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தெரிகிற மெயின் சிம்டம்ஸ் இந்த படையும் அரிப்பு மட்டும்தான். இது என்ன ஆகும்னா, இந்த அரிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொரிய சொரிய அது வந்து நாளுக்கு நாள் வந்து பரவிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து தொடை இடுக்கில் ஆரம்பித்து அடி வயிறு, மார்பகம், முகத்தில், கழுத்தில், இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால் இது ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் இது வந்து நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா இது வந்து பரவக்கூடிய நோயின்றதுனால இது மற்றவங்களுக்கு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்துடுச்சு அப்படின்னா அவங்க ட்ரெஸ் வந்து தனியாக வாஷ் பண்ணுறது, அவங்க குளிக்கிறதுக்கு வந்து தனியாக சோப் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி அவங்க எல்லாமே வந்து செப்பரேட்டாக பண்ணுறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ இந்த படர்தாமரை வந்துடுச்சு, சரியான பிறகு இது திரும்ப திரும்ப வருதுன்னு சொன்னோம். இப்போ இது திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்னோம், இது அன்ஹைஜீனிக்காக இருக்கவங்களுக்கு தான் இது வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கு நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும். அவங்க ட்ரெஸ் வந்து தனியாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வைக்கணும்.
நீங்கள் நிழலில் காய வச்சுட்டு போட்டிங்கன்னா அந்த கிருமி வந்து போகாது. அப்போ வெயிலில் காய வச்சு, ஏன்னா சூரிய ஒளி பட்டுச்சு அப்படின்னா இந்த பூஞ்சை தொற்று வந்து உயிரோடு இருக்காது, அதனால் வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு போடுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அவங்க இன்னர்ஸ் வந்து அடிக்கடிக்கு மாற்றணும். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஆகுது அவங்க இன்னர்ஸ் வந்து மாற்றினீங்க அப்படின்னா இந்த பூஞ்சை தொற்று வந்து வராமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே போல் ஈரமான ட்ரெஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஈரம் இருக்கிற இடத்துல அந்த பூஞ்சை தொற்று வந்து அதிகமாக வளரும். அப்போ நீங்கள் வந்து ஈரமான ட்ரெஸ்ஸு போடுறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸு போடக்கூடாது. ஏன்னா டைட்டான ட்ரெஸ் போடும்போது நமக்கு ஸ்வெட்டிங் அதிகமாகும். ஸ்வெட்டிங் அதிகமாச்சுன்னா இந்த பூஞ்சை வந்து அதிகமாக வளரும். அப்போ ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. ரொம்ப காத்தோட்டமான இருக்கிற ட்ரெஸ்ஸு போட்டால் அவங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த ரிங்வார்ம் வந்துருச்சு, இதுக்கு என்ன சித்தா மெடிசன் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஹோம் ரெமெடி என்னன்றதை பார்க்கலாம். சித்தா மெடிசன் என்ன இருக்குன்னா, இதுக்கு வந்து சீமையகத்தி அப்படின்ற மூலிகை வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு டைரெக்டாக நல்லா சப்போர்ட் பண்ணும். அப்போ நீங்கள் இந்த சீமையகத்தியில் செய்யக்கூடிய களிம்பு வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. அதே போல் அமிர்த வெண்ணெய், அமிர்த வெண்ணெய்ன்றதும் இதுவும் ஆயின்மெண்ட் தான், இதுவும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வாங்கி நீங்கள் அந்த படதாமரை இருக்கிற இடத்த உப்பு தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கு அதுக்கு மேலே இந்த ஆயின்மெண்ட்டை நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரெமெடி கிடைக்கும். சிலருக்கு வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இந்த அமிர்த வெண்ணெயோட சிரட்டை தைலம் இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த படம் மேலே நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அப்போ அந்த படம் வந்து குறையும். சரி, இப்போ இதுக்கு என்ன ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலவாரை பொடி. இதுவும் வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நிலவாரை பொடி வாங்கிக்கோங்க. தனி நிலவாரை பொடியாக தான் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த தனி நிலவாரை பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சை சாறில் மிக்ஸ் பண்ணி போடலாம். சிலருக்கு எரிச்சல் இருக்குது அப்படின்னா அவங்க எலுமிச்சை சாறு அவாய்ட் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அந்த படம் மேலே போடலாம். நைட்டில் போட்டு காலையில் தூங்கி வந்தோடனே நீங்கள் வந்து இது வாஷ் பண்ணிவிடுங்க. அதே போல் நீங்கள் பூண்டு சாறு பூண்டு சாறு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து டே டைமில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இது ரெண்டு ஹோம் டிப்ஸும் வந்து நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் ஃபாலோ பண்ணால் போதும். படதாமரை வந்து ஒரு த்ரீ டேஸ்லேயே வந்து கம்ப்ளீட்டாக வந்து குறைஞ்சிரும். சப்போஸ் இது சரியாயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இது திரும்ப வருது அப்படின்னா அவங்க வந்து ஹைஜீனிக்காக இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஹைஜீனிக்காக இருக்கீங்களா அப்படின்றத ஃபாலோ பண்ணணும். சிலருக்கு வந்து இந்த ஹோம் ரெமெடியோ இல்லை வந்து சித்தா மெடிசன் சொல்லியிருந்தேன், இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சிலருக்கு வந்து இந்த எரிச்சலோ காந்தலோ இது வந்து அதிகமாகிற மாதிரி ஃபீல் ஆகலாம். அந்த டைமில் வந்து நீங்கள் அந்த ஆயின்மெண்ட் எதுவுமே போடாமல் குங்குளிய வெண்ணெயும் கிடைக்கும், அது வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த எரிச்சல் வந்து குறைஞ்சிடும். இல்லைனா சாதாரண தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணால் கூட போதும். இது நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த எரிச்சல் குறைஞ்சிடும். எரிச்சல் குறைஞ்சதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த ஹோம் ரெமெடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸாக கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை ஹோம் டிப்ஸை வந்து யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.